ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இந்த வீடியோ எதுக்குன்னா, எனக்கு மிரட்டல் வந்துச்சு. மிரட்டல்னால் எப்படின்னு சொல்கிறதுனா, உங்கள் மேலே நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன் அப்படி இப்படின்னு அந்த இது பேப்பர் இருக்குது தெரியுமா, எப்படி சொல்கிறது, கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கான பேப்பர் மாதிரி எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பியிருந்தாங்க ஒரு நம்பர்லேருந்து. அவங்க அந்த நம்பர்லேருந்து எனக்கு அடிக்கடி கால் வரும், பேசுவாங்க. நீங்கள் உங்களால் இந்த உலகமே அப்படி ஆகுது இப்படி ஆகுது அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அதை நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, இந்த வீடியோவில் என்னால் மட்டும்தான் இப்படிலாம் நடக்குதா, இல்லை என்னையோட நிறைய பேர் நிறைய விதமாக வீடியோஸ்லாம் போடுறாங்க, அவங்களுக்கு என்னைய மட்டும் ஏன் இப்படி டார்கெட் பண்ணுறாங்க? அதனால் நான் வந்து நான் வச்சுருக்கேன். எனக்கு இந்த மாதிரி பேப்பர்லாம் அனுப்பி விட்டு சொன்ன எல்லாமே நான் வச்சுருக்கேன் ப்ரூஃபு. அதனால் தயவுசெய்து யாரும் இந்த மாதிரி பண்ணணும், மற்றவங்கள மிரட்டி பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருந்தால் அதை விட்டுருங்க. அப்படி சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. நான் வந்து எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு, என்னடா நம்ம அப்படி என்னடா பண்ணோம், எப்படி அது அப்படின்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் கண்டுக்கலை அதை வந்து, சரி என்ன தான் நடக்கும் நடக்கட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டுட்டேன் பார்த்துக்கோங்க. இன்னும் வரையுமே எந்த இதுவும் இல்லை அந்த பேப்பருக்கு. நான் இதில் அட்டாச் பண்ணுறேன், நீங்களே பாருங்களேன் எப்படி எந்த அளவுக்கு இதாக இருக்காங்கன்னு. அப்படி என்னடா செஞ்சேன் உங்களுக்கெல்லாம், தெரியாமல் நான் கேட்குறேன். எனக்கு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஓ, அப்போ வளர்ந்து வர்றவங்கள இப்படி தான் நீங்கள் பண்ணுவீங்க அப்படி தானே? நீங்கள் என்னென்ன பண்ணணுமோ பண்ணுங்க. அதெல்லாம் நினச்சி நான் பயப்பட போகிறதே இல்லை. என்னென்ன அனுப்பி பிளாக்மெயில் பண்ணணுமோ பண்ணுங்க. வந்தால் பார்த்துக்க நான் தயாராக தான் இருக்கேன், சரியா? அதனால் இந்த மாதிரி பேப்பரு என்னன்னாலும் நீங்கள் அனுப்பிக்கோங்க, அதை பற்றி I don't care. நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன பண்ணி வச்சுருக்காங்கன்னு.